சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். முக்கியமான கருத்து கணிப்பு இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லாரும் பாஜகவுக்கு வந்து பெரிய நம்பர்ஸ் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் பத்தி டிஸ்கஸ் பண்ணதான் எஸ்ஆர் சேகர் சார் நம்மளோட இணைந்திருக்கிறார். பொருளாளர் செயின் வேற தெரியுது, ரொம்ப சந்தோஷமா இருக்காருன்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் நாகராஜ், ரொம்ப குஷியா இருக்கீங்க, ரொம்ப வேகமா செயல்படுறீங்க, ரொம்ப பரபரப்பா எல்லா விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. கேள்வி கேளுங்க, நீங்க கேள்விகளை சுடுங்கள், நான் பதிலை சுட்டு தள்ளி விடுகிறேன்.
என்ன சார் கருத்து கணிப்புலாம் பார்த்தோன்னா சட்ட வட்டம்லாம் அவுத்து விட்டு கொஞ்சம் தௌலத்தா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. இது லோக்கல் தமிழ் லாங்குவேஜ்
ஐயோ ஐயோ அப்படி இல்லை, நான் என்னைக்குமே அடக்கமான ஆளு.
அதான்
எப்போதுமே நாங்க நாங்கள் எப்போதுமே வந்து உயர்வு, வெற்றி, பரிசு இவைகளுக்கு பணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிமையாக மாட்டோம்.
இல்ல செயின் வேற தெரியும், பொருளாளரோட செயின் வேற.
அதனால <laughs> உழைப்பு உழைப்பு மாற்றத்தை வேண்டிய மக்களுடைய வேகம், இதெல்லாம் சேர்ந்து கொடுத்த பலன்.
சார் நம்ம நம்பர்ஸ்குள்ள டைவ் இன் பண்ண போறோம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு எனக்கு ஒரு எமோஷனல் கொஸ்டின் இருக்கு உங்கள்கிட்ட தான். ஏன்னா நீங்க தான் அதுக்கு ரைட் பர்சன் அந்த கொஸ்டின் ஆன்சர் பண்றதுக்கு. ஒரு காலத்துல இந்த மீடியா உங்களை பத்தி பேசாமே இருந்த போது இன்னைக்கு வந்து ரெண்டாவது இடம், மூணாவது இடம், அஞ்சு அஞ்சு சீட்டு கொடுக்க போறோம், பதினெட்டு பர்சன்ட் வாங்க போறீங்க அப்படின்லாம் கேட்கும் போது ஒரு ஒரு கான்சியஸா உள்ள உங்களுக்கு ஒரு எமோஷன் ஆச்சா சார்? எங்கேயா எமோஷன் ஆனீங்களா? நம்ம நம்மளை இப்படி சொல்றாங்களே இன்னைக்கு, நம்மள நம்ம எப்படி இருந்தோம், மாநாடு போறது கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு பல்லடத்துல வந்து பிரதமர் மோடி வந்து ஆஹ் அப்படி வண்டியில வரும்போது அவ்வளவு பெரிய கூட்டம் இருந்தது. அதே மாதிரி அந்த கூட்டத்துல நீங்க பின்னாடி உட்காந்தீங்க, ஆஹ் தெரியும் எல்லாருமே அந்த போட்டோவை பார்த்திருப்போம். ஆஹ் அது இது பண்ணது உங்கள்ட்ட வேற அவர் ஒரு ஒரு செகண்ட் வந்து he greet he greeted you. So இதெல்லாம் இருக்கும்போது அங்கே நீங்க வரலையும் இன்னைக்கு இந்த கருத்து கணிப்பு நம்பர்ஸ் பார்க்கும்போது நீங்க ரெண்டு பர்சன்ட் கட்சி, நோட்டா கீழே கட்சி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தபோது சாணக்கிய இருபத்தி ரெண்டு பர்சன்ட் கொடுத்துருக்கு, Times Now twenty point four கொடுத்துருக்கு, India Today fifteen point three கொடுத்துருக்கு, பிரசாந்த் கிஷோர் பிப்டீன் பர்சன்ட் கொடுத்துருக்காரு, புதிய தலைமுறை பதினெட்டு பர்சன்ட் கொடுத்துருக்காரு, India T V India T V C N X அஞ்சு சீட் கொடுத்துருக்கு, தந்தி டிவி பதிமூணு பர்சன்ட் கொடுத்துருக்கு, ஏபிபி ஏபிபி நாடு வந்து டென் பர்சன்ட் கொடுத்துருக்கு, இன்னைக்கு சிஎன்என் நியூஸ் எயிட்டீன் வந்து தேர்ட்டீன் பர்சன்ட் கொடுத்துருக்கு, அஞ்சு சீட் கொடுத்துருக்கு சார். நோட்டாக்கு கீழே கட்சி, ஆளே இல்லாத கட்சி, இன்னைக்கு இந்த மாதிரி எல்லா மீடியாவும் பேசிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க
முதல்ல நாகராஜனுடைய வார்த்தையில ஒரு சேஞ்சு நான் நானே எழுதிக்கிறேன், நானே எழுதி நானே இப்படித்தான் சொல்லணும்னு உங்களுக்கும் சொல்லித்தரேன். கொடுத்துருக்கு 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 நான் பிச்சையா? நாங்கள் வளர்ந்திருக்கிறோம், நாங்கள் வளர்வதை நீங்கள் கணித்திருக்கிறீர்கள். உங்களுடைய பார்வையில் உங்களுடைய கணிப்பினுடைய பர்சன்டேஜ் நாங்கள் வளர்ந்திருக்கிறோம். எங்களுக்கு நீங்க போட்ட கணிப்பு அது, நீங்கள் போட்ட கணிப்பு, நீங்கள் கொடுத்த கணிப்பு இல்லை.
சார்?
அதனால
கொடுத்தாங்களோ மக்கள் என்ன கொடுத்தாங்க அதான் சார் இதுல பதிவுல இருக்கு. மத்திய மக்கள் கொடுத்ததை கொடுத்து
அதாவது அந்த நிறுவனம் கொடுத்ததாக நீங்க கேட்டதுல பார்க்கின்ற மக்கள் புரிந்து கொள்வார்கள். அது இல்லை, அவர்கள் கொடுக்கவில்லை, கள நிலவரத்தை அவர்கள் கணித்ததுல அவ்வளவு பர்சன்டேஜ் வந்திருக்குது. அதுக்கு காரணம் கள நிலவரத்தை அவங்க கணிக்கும் போது அவங்க மனசுலயும் சில கணிப்பு வச்சு அதையும் இதையும் சேர்ந்து ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி நமக்கு இவ்வளவுதான் போடணும், இதுக்கு மேல போட்டோம்னா இவங்க எங்கேயாவது ஓஹோன்னு வேலை போயிட்டாங்கன்னு முதல்லயே அபிப்பிராயம் வந்துடக்கூடாது, கஷ்டப்பட்டு ஊர்ந்து வரட்டும் அப்படிங்கிற அந்த என்ன சொல்லலாம் வெறுப்பு உணர்வின் காரணமாக கொடுக்கப்பட்ட குறைவான மதிப்பீடு ஒன்று. இரண்டாவது, நீங்க ஒரு அழகான ஒரு கருத்து சொன்னீங்க. அதாவது இவ்வளவு நாள் நோட்டாவுக்கு கீழே இருந்தவர்கள் இவ்வளவு பெரிய கணிப்பு இவ்வளவு பர்சன்டேஜ்ன்னு சொல்றது உங்களுக்கு மனசில் சந்தோஷம் வரவில்லையா அப்படின்னா, ஒரு சாதாரண தொண்டனாக மகிழ்கிறேன், ஒரு சாதாரண தொண்டனாக அப்படியே குதூகலத்தில் குது குதித்து குதித்து ஆடுகிறேன். ஆனால் ஒரு பொருளாளராக, ஒரு மாநில பொறுப்பாளராக, ஒரு செஃபாலஜிஸ்ட் துறையில இப்ப புதிதாக ஒரு ஒரு ஒன்பது பத்து மாதங்களாக ஈடுபட்டிருக்கிற காரணத்தினால எனக்கு இது புதுமையாக தெரியவில்லை. ஏன் தெரியலைன்னா, இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கணிப்புகள் எல்லாமே நாங்கள் உண்மையிலேயே களத்தில் இறங்கி கணித்த கணிப்புக்கு எக்கச்சக்கமான இடைவெளி. கொஞ்சம் ஏதாவது பக்கத்துல இருக்குன்னு சொன்னா அது இருபத்தி ரெண்டு பர்சன்ட் யாரோ கொடுத்துருக்காங்களே அவங்க தான் சாணக்கியான்னு நினைக்கிறேன் நான், அது இல்லை பதினெட்டாம் தேதி.
எஸ் சாணக்கியா.
அதனால மற்றவர்களெல்லாம் பதினெட்டு, பதினேழு, பதினஞ்சு, பதிமூணு ஏதோ மனசுக்கு தோணுன கணக்கு, இதுக்கு மேல எதுக்கு போடுவானே, வந்தா நாளைக்கு பாத்துக்கலாம், எப்படியும் ஜெயிப்பாங்க, ஜெயிக்கிற அன்னைக்கு நான் அன்றே சொன்னேன் இன்றே சொன்னேன், ஏதாவது புதுசா இடையில ஒரு இதை போடலாம்ங்கிற ஒரு நினைப்புல பண்ணப்பட்ட விஷயங்கள். ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி எட்டை தாண்டி போகிறது. முப்பது முப்பத்தி மூன்று இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ல வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாங்கள் எந்தெந்த தொகுதியெல்லாம் பலவீனமாக நினைச்சோமோ அதெல்லாம் வந்து மிகப்பெரிய பலத்தோடு இருக்கிறோம். மக்களுடைய ஆதரவு பெருகி வருகிறது. முதல்ல பாருங்களேன், நீங்க பேசுனீங்க, முதல்ல பேசுகின்ற போது இந்த கூட்டணி எல்லாம் அவர் வருவாரா இவர் வருவாரா, எங்களை பத்தி கிண்டல் அடிச்செல்லாம் வந்து கருத்து கார்ட்டூன் படம் போட்டாங்க. வாசகதவை திறந்து வச்சுட்டு அண்ணாமலை காத்துட்டு இருக்கிற மாதிரி, காத்து வாங்குறது யாரும் வரலைங்கிற மாதிரி எல்லாம் போட்டாங்க. சந்தோஷம் சந்தோஷம். ஏன்னா எனக்கு ரொம்ப நன்றாக தெரியும், அந் திமுக கூட்டணி சாச்சுரேட்டட், இனி அதுக்கு வாய்ப்பு இல்லை. அண்ணா திமுக ஆள் இல்லாத கூட்டணி, ஆஹ் வியாபாரமாகாத கூட்டணி, இவங்க ஜெயிச்சு போய் டெல்லியில கிழிக்க போறது இல்லை, இந்த Tamilnadu ல அவங்க கிழிக்கிறதுக்கு ஆட்சி இல்லை, ஏற்கனவே கொடுத்த ஆட்சி அவங்க கிழிச்ச கிழி பேப்பர் தான் கிழிஞ்சு போச்சு. எனவே இந்த சூழ்நிலையில அவர்களை நோக்கி மக்கள் பயணம் இருக்க மாட்டாங்க. அங்க ஏற்கனவே இருக்கிறவங்க நன்றாக சம்பாதிச்சு கொழுத்து வலுத்து இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து உட்காந்துக்கிட்டு வேண்டாம், அது எதுக்கு நம்ம வந்து அந்த அனாவசியமா அதை போய் டச் பண்ணிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு நல்லா வேகமா போய்கிட்டு இருக்கிறோம், நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நாம வந்து இன்றைக்கு வலுவாக வளர்ந்து வருகிறோம். எல்லா கட்சியில இருந்து நம்மள்ட்ட வந்திருக்கிறாங்க.
இதுல வந்து உங்க நம்மளுடைய நேயர்களுக்காக ஒரு சின்ன தகவலையும் சேர்த்து சொல்றேன். சரத்குமார் அவர்கள் கட்சி இணைத்திருக்கிறார், நாங்கள் எதிர் எதிர்பார்க்கல. நான் அதுக்கு என்ன நினைக்கிறேன்னு சொன்னா, ஆஹ் நீங்க எல்லா கூட்டணியிலும் பாருங்க, டிடிவி தினகரன் எந்த எதிர்பார்ப்பும் நிபந்தனையும் இல்லாமல் சேர்ந்திருக்கிறோம். டிடிவி என்ன பெரிய கொம்பா, அவ்வளவு பெரிய ஆளா, அவர் என்ன நிபந்தனை இல்லாமல் கொடுக்கறது, ஏதோ கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கிற கட்சி ஒரு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட்லாம் தெரியாது, இப்படி எல்லாம் விமர்சனம் செய்வார்கள். ஆனா டிடிவியும் சரி, நம்மோடு சேர்ந்தவர்களும் சரி, ஜான் பாண்டியன்ல ஆரம்பிச்சு வாசன்ல ஆரம்பிச்சு மற்ற தலைவர்கள் எல்லாம் ஆரம்பிச்சு எல்லாம் பார்க்கும்போது நிபந்தனையற்ற கூட்டணினா உள்ளன்போடு இருக்கிறோம். உள்ளன் கூட்டணி வியாபாரம் அல்ல, கூட்டணி இதயபூர்வமாக இருக்கிறோம். அதனால என்ன பண்ணுவார் சரத்குமார் அன்னைக்கு இருக்கும்போது நான் சின்ன பதிவை வந்து சாமானியன் மூலமாக நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கிறேன். அப்ப அவர் வரும்பொழுது அவரை பாராட்டுனாங்க மாநில தலைவர்ல இருந்து நிறைய பேரு, தேசபக்தி உள்ள கேரக்டரா எடுத்துக்கிட்டீங்க நீங்க, தேசிய தலைவர்களுடைய கேரக்டரா எடுத்துக்கிட்டீங்க, உங்களுடைய பல படங்கள்ல வந்து தேசத்தினுடைய கருத்து மேலோங்கி இருந்தது, தேச வீரன் கருத்து மேலோங்கி இருந்தது என்று அதுல அவங்க சிலாகித்து சொன்னார்கள். ரொம்ப மனம் குளிர்ந்து போனார். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நீங்க இங்கிலீஷ் தமிழை தவிர ஹிந்தி அழகா பேசுவீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். கோயம்புத்தூர்ல நான் உங்களோட டூர் போகணுங்கிற பொழுது மேற்கு பகுதியில போகும்போது ஹிந்திக்காரங்களோட ஹிந்தியில பேசுவீங்க, சினிமாக்கள்லையும் அது எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறப்ப அவர் எக்ஸ்ட்ரா சில விஷயம் சொன்னாரு. ஹிந்தி, துளு, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், வேற சில இது ரஷ்யன், இந்த மாதிரி ஒரு பதிமூணு பதினாலு பாஷைகள் சொன்னாரு. அதையெல்லாம் எங்க ஆட்கள்லாம் அப்படியே கேட்டு அப்படியே அஸ்டானிஸ்ட் புல்லரித்து போனார்கள். அப்ப தம் மாநிலத்தில் ஒரு உள்ளார்ந்த அன்போடு சொன்னார், நீங்க இந்தியா முழுவதும் இல்ல உலகம் முழுவதும் BJP க்கு பிரச்சாரம் செய்வதற்கான மொழிகளை தெரிஞ்சு வச்சிருக்கிறீர்கள், உங்களை நாங்க அங்கெல்லாம் அனுப்ப போறோம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப அந்த மாதிரியான ஒரு ஃப்ரெண்ட்லி கான்வர்சேஷன் அவரை வந்து நினைச்சிருக்கோம், நம்மளுடைய எதிர்காலம் இனி BJP தான், நாட்டினுடைய எதிர்காலம் BJP, கட்சிக்கு எதிர்காலம் எதுக்கு வச்சு நம்ம குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். அந்த மாதிரியாக கூட்டணி கட்சிகளோட இதயம் திறந்த எண்ணத்தோடு BJP பழகுன்ற காரணத்தினால அந்த அதிமுகவுக்கு அடைத்து விட்ட வாசல் இப்ப BJP திறந்து அப்படியே வர ஆரம்பிக்குது. எம்ஜிஆர் வந்து எழுபத்தி ஏழுல வைக்கும்போது மிகப்பெரிய கூட்டணிலாம் இல்லை, அப்பெல்லாம் கம்யூனிஸ்ட் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு, அவங்க தான் அவங்க பெரிய மேஜர் கூட்டணி அவங்களோட. அதனால இன்றைக்கு பாஜகவுக்கு மோடிக்கு அண்ணாமலைக்கு இருக்கிற வரவேற்பு மிகப்பெரிய அளவில் இருக்கிறதுனால மாற்றத்தை நோக்கி மக்கள் போகிறார்கள், மாற்றத்தை நோக்கி போகிறார்கள், மாற்றத்தை வேண்டி போகிறார்கள். மாற்றத்தை வேண்டி போகின்ற போது மாற்றத்தை தருவான் இந்த இளைஞன், தருவார் அந்த பெருமைக்குரிய கலைஞன் டெல்லியில என்பதாலே, ஆஹ் நிரூபிக்கப்பட்ட வெற்றியாளர்கள் என்பதாலே இங்க குவிகிறார்கள் குவிகிறார்கள். அதனுடைய காரணமாகத்தான் ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி BJP மிக பெருசா வளர்ந்து வருது. ஆஹ் அப்படி வளர்ந்து வர்ற காரணத்தினாலதான் முடியாதுன்னு நினைச்சாலும் பதிமூணு போட வேண்டியிருக்கு, வேண்டாம்னு நினைச்சாலும் பதினெட்டு போட வேண்டியிருக்கு, ஐயையோ அப்படின்னு மனசுல வெறுப்போட பத்தொன்பது போட வேண்டியிருக்கு. அதனால இவர்கள் வந்து என்ன வேணாலும் போடட்டும், மக்கள் நமக்கு பெரிய அளவில் ஓட்டு போட்டு மத்தியிலும் மாநிலத்திலும் அமர வைக்க போகிறார்கள், அதை பார்க்க போகிறோம். அதனால இந்த புள்ளி விவரங்கள், இந்த தினசரி மக்களை சந்திப்பது, தினசரி எலக்ட்ரானிக் மீடியா முழுவதுமாக ஓட்டு கருத்து கணிப்புகளை தேடுவது, இதிலெல்லாம் பார்த்தபோது எந்த ஒரு இடத்துலையும் சோடை இல்லாமல் நமக்கு வெற்றி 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 என்று சொல்லி கருத்து கணிப்பு வந்து பெருமளவுல இருபத்தஞ்சு இருபத்தெட்டு அளவுக்கு வந்த காரணத்தினால என்னாலே இந்த திடீரென்று BJP க்கு ரெண்டரையிலிருந்து பன்னெண்டரை பதினாறரை பதினெட்டரை இருபதரை கொடுத்ததை பார்த்து ஆச்சரியப்பட முடியவில்லை. இவர்கள் கொடுத்துத்தான் ஆக வேண்டும், இல்லாவிட்டால் இவர்கள் காணாமல் போவார்கள், முதல்ல ஆரம்பிக்கிறப்ப இதையாவது ஆரம்பிப்போம் என்று நினைத்து வேண்டா வெறுப்போடு அவர்கள் கொடுத்தார்கள். ஆனால் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்பது எனக்கு என்னுடைய பணியில் ஈடுபட்டதால் தெரிந்து வைத்திருப்பதாலே ஆச்சரியமில்லை. ஆனால் சாதாரண தொண்டனாக ஆஹா இதை எதிர்பார்த்துத்தானே காத்திருந்தேன். இதை இந்த பாலகுமாரன் சொல்ல, இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்னு சொல்லுவார். அதனால இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் எஸ் ஆர் சேகர் என்று, இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் தாமரை சொந்தங்களே நெஞ்சங்களே என்று சொல்லி அந்த ஆசைகளை இப்போது நிறைவேறும் காலம் வந்திருக்கிறது என்று சாதாரண தொண்டனாக துள்ளி குதிக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து எதிர்கட்சிகள் வைக்கும் குற்றச்சாட்டுகள் இந்த இதை பத்தி நம்ம எதிர்கட்சிகள்னா என்ன, எதிர்கட்சியில ஊடகவியலாளரா உட்கார்ந்து குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, அதெல்லாம் கேட்கலாம்னு ஆசைப்படுறேன். முதல் குற்றச்சாட்டு, இந்தியா முழுக்க இந்த நம்பர்ஸை மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க, எல்லா கருத்து கணிப்பாளரையும் மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க BJP. அவர் நானூறு சொல்லிட்டாரு, எல்லா கருத்து கணிப்பும் அந்த நானூறு க்ளோஸா வருது, நானூறு அவர் சொன்னதுனாலதான் அந்த கருத்து கணிப்பு நானா நானூறு ரூபா வச்சு எல்லா ஏஜென்சியும் மேனிப்புலேட் பண்ணி இதை பண்ணிட்டாங்க. It's a manipulation, it's not an analysis அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சிக்காரர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வந்தனங்களை, நமஸ்காரங்களை, நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷப்படுங்கள், ரொம்ப நல்லா சந்தோஷப்படுங்க, இன்னும் அதிகமா சந்தோஷப்படுங்க. ஆனா உங்க சந்தோஷம் இன்னும் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாள் தான். அதுக்கப்புறம் ஆஹ் அத்தனையும் தவிடுபொடி ஆகிவிடும். மேனிப்புலேஷனா, ரியல் பிளேஷனா, மக்களுடைய ஆத கங்க்ராச்சுலேஷனா, இதெல்லாம் நீங்க பார்க்க போகிறீர்கள். அதனால உங்களுக்கு ஒரு காலக்கெடு வேண்டும் அல்லவா? BJP என்பது கட்சி அல்ல. BJP என்பது வெளிநாட்டிலிருந்து இங்கே ஊடுருவிய ஒரு சக்தி. BJP என்பது தோற்க போகின்ற கட்சி, புறமுகது காட்டு ஓட போகிற கட்சி. சந்தோஷமா நிறைய சொல்லுங்க. இப்ப சொல்றீங்களே, ஒரு மகளிருக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்க போறேன்னு புதுசா ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே கொடுத்ததெல்லாம் கிழி சொன்னதெல்லாம் கிழிச்சிட்டீங்க, இப்ப கிழிக்க போறீங்க, யாருமே நம்ப போறது இல்லை. அதனால இப்பொழுது இவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், அது எங்களுக்கு சந்தோஷமே. காரணம், குறைந்த காலமாவது அவர்கள் சந்தோஷப்பட வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதனால தேர்தல் முடிவு வருகின்ற வரை சந்தோஷப்படட்டும். ஆனால் எள்ளி நகையாடுவார்கள் மக்கள் இவர்களை பார்த்து. எள்ளி நகையாடுவார்கள், வாய் விட்டு சிரிக்க போகிறார்கள். அதனால அதையும் நம்ம பார்க்க போகிறோம்.
சார், நம்ம ஆண்டு விழால நீங்க கடைசியா ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தீங்க, எல்லாரையும் கன்சல்டேட் பண்ணி ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தீங்க. நிச்சயமாக அதிமுகவுடன் கூட்டணி இல்லைன்றதை ரொம்ப பகிரங்கமா ஓப்பன் ஸ்டேஜ்ல you break it out, நீங்க பிரேக் பண்ணீங்க. ஆனா அப்ப கூட கூட்டணிக்கு வந்து எல்லாருமே வந்து தயார் பண்ணிட்டு இருக்கும்போது இல்ல இல்ல கூட்டணி வந்துடும் கூட்டணி வந்துடும் அதிமுக சொல்லும் போது நீங்க ஒரு தீர்க்கமா ஒரு விஷயத்த சொன்னீங்க, இல்ல கூட்டணி வராது அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்க சொன்னீங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து அது ஏறக்குறைய தெரிஞ்சிருச்சு, அது உண்மையாயிடுச்சு. அதனால இன்னைக்கு கேட்கலாம், what was the secret?
ரொம்ப ரொம்ப வெளிப்படையான சீக்ரெட், எல்லாரும் அறிந்த உண்மை, எல்லாரும் அறிந்த ரகசியம், உலகறிந்த ரகசியம். இந்த தடவை BJP யோட கூட்டணி வச்சா அந்த அஞ்சு சீட்டு வாங்க மாட்டோம். போன தடவை அதிமுக கேட்காமலே அஞ்சு சீட்டு கொடுத்தாங்க, நம்மளோட பேச்சுவார்த்தை நடத்தாமலே. பத்து பதினஞ்சு இருபது ஏதோ இருக்கும். இருந்ததுன்னா எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவோம். அவ்வளவு சீட்டு கொடுத்தாச்சுன்னா அதிமுகவுக்கு மரியாதை இல்லை. ஒன்று. சரி, சீட்டே நமக்கு அஞ்சே சீட்டு தான் கொடுக்குறோம்னு வச்சுக்கிட்டோம். இருபது இருபத்தாறுல Tamilnadu இன் ஆட்சி பீடத்தில் அமரப்போவது BJP யே. இது எடப்பாடி பழனிசாமிக்கு திட்டமிட்ட வகையில தெரிந்த விஷயம். அப்ப இதோட கூட்டணியில இருந்தா அவர் வர முடியாது சீஃப் மினிஸ்டரா. சீஃப் மினிஸ்டர் கனவு தவிடுபொடியாகிவிடும் BJP யோடு இருந்தால். எனவே இந்த முறை நாம் தவிர்த்தால்தான் அடுத்த முறையாவது இருபது இருபத்தி ஆறுலயாவது நாம நின்று அவர் ஏதோ கனவு காணுவார். கனவு காணுவதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. அதனால அந்த வகையில என்ன வேணாலும் கனவு வாங்கிட்டோம். நிச்சயமாக அவர் வந்து முதலமைச்சர் கனவை அவர் மட்டுமே கண்டு கொண்டிருக்கலாம். அது BJP க்கு மட்டும்தான் நிஜத்தில் நடக்க போகிறது என்பதால் அவர் நம்மோடு கூட்டணிக்கு வர தயாராக இல்லை. நாம் இருபது இருபத்தி ஆறுல தமிழகத்தின் ஆட்சி பீட தலைமையை ஏற்பதற்கு, ஏற்காமல் இருப்பதற்கு, விட்டு கொடுப்பதற்கு தயாராக இல்லை. எனவே கூட்டணி சாத்தியமில்லை.
இல்லை சார், பேரலா உங்க உங்க கட்சியோட மூத்த நிர்வாகிகள்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிலாம் ட்ரை பண்ணாங்க. இன்ஃபேக்ட் இன்னொரு காசிப் காசிப்பா இல்லை என்ன உண்மையான்னு தெரியல, டெல்லி காலை வந்து எடப்பாடி வந்து அக்செப்ட் பண்ணல அப்படின்லாம் நியூஸ் போட்டிருந்தாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணீங்க, அவங்க தான் உங்களை சேர்த்துக்கல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு சார்.
சார், ஒன்று எட்டு ஒன்பது எட்டு ஒன்று ஒன்பது எப்படி கூட்டினாலும் ஒன்பது. அந்த வகையில கால் போட்டு கொடுக்காட்டி என்ன, கால் போட்டு கால் வாங்காட்டி என்ன, எதா இருந்தா என்ன, கூட்டணி இல்லைங்கிறது முடிவாயிடுச்சு. கூட்டணி வராங்கிறது வராதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதற்கு முன்னால நடந்ததெல்லாம் சந்தோஷமா பக்கம் பக்கமா எழுதுங்க. ரொம்ப ரொம்ப ரியலிஸ்டிக்கா எழுதுங்க, உண்மை போல எழுதுங்க, சென்சேஷனலா எழுதுங்க, படிக்கிற மாதிரி எழுதுங்க. எல்லாரும் ரசிக்கட்டும். எல்லாரும் ரசிக்கிறத வைக்கிறது தானே ஒரு பத்திரிகை தர்மம். அதனால அதெல்லாம் பண்ணுங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் பாஜக அடிபணிவதற்கு வேண்டிய அவசியமில்லை, தயாரில்லை, அதற்கான காலம் இது இல்லை. இப்போது வலுவாக இருக்கின்ற போது நாம் வந்து விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதால் நாம் தனியாக நிற்க தயாராகணும் ஆனோம். எங்களுடைய தலைவர்கள் வந்து எப்போதுமே BJP தலைவர், நான் சொன்னேன்ல இப்ப வந்து சரத்குமார் எப்படி புகழ்ந்தோம், அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. ஒரு பொலிட்டிக்கல் கேப் இருக்காது இங்க. BJP யில் அந்த கேப் இருக்கு. அங்கெல்லாம் தாங்கிட்டு போவான், பின்னாலேயே தொங்கிட்டு போவான் எல்லா கட்சியின் தலைவர். எல்லாம் உட்காந்து சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. மேடையில உட்காரப்ப தனி சீட்டு அவருக்கு, அவ்வளவுதான், மற்றபடி வேற செஞ்சு கிடையாது. அதனால அவங்க ஒரு மரியாதை நிமித்தமாக அவர்களை கூப்பிட்டார்கள். திமுகவை இன்னும் பலவீனமாக்க வேண்டும் என்பதற்காக கூப்பிட்டார்கள். அது உண்மை. அவருக்கு என்ன ராசி என்ன சரியில்லைன்னு தெரியல. எடப்பாடிக்கு போய் ஜாதகத்தை நம்பிக்கை இருந்தா பார்க்கட்டும். இனிமே பார்த்தேன்னா அப்புறம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால அவருடைய கட்சியும் முடிய போகுது, ஆட்சியும் இது காலங்களும் முடிய போகிறது. இனி BJP யின் காலம், தாமரையின் காலம், காவியின் காலம், இந்தியாவின் எதிர்காலம்.
சார், காவியின் காலம் இந்தியாவின் எதிர்காலம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு வந்து எல்லா கருத்து கணிப்பும் சேர்ந்து ஒரு ஒரு ஸ்வீப் சொல்லியிருக்காங்க, ஒரு மோடி வேவ் சொல்லியிருக்காங்க. ஆஹ் கிட்டத்தட்ட நானூறு பிரதமர் வந்து ஓப்பனா பார்லிமெண்ட்ல சொன்ன அந்த நம்பரை எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நீங்க என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னீங்க, அத்வானி அவர்கள் உங்ககிட்ட சொன்னாங்க இந்த கட்சி வந்து ரொம்ப பெருசா போகும், பெருசா போகும்போது நான் பிரதமரா இருப்பேனா இல்லையான்னு தெரியல, பட் அடுத்த ஜென்ரேஷன்ல இருக்கிறவங்கலாம் பிரதமரா இருப்பாங்க, பெரிய லெவல்ல இருப்பாங்க. நீங்க அத்வானி கனவு ராமர் கோயிலும் நடந்திருக்கிறது, இதுவும் நடந்திருக்கிறது. ஆஹ் ஒரு சாதாரண தொண்டர் எஸ்ஆர் இன்னும் ஜெயிக்கல, இன்னும் நிறைய வேலை இப்பதான் ஆரம்பிக்குது ஆக்சுவலி, அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். பட் இந்த எஸ் ஆர் சேகர் அவர்கள் இந்த இந்தியா முழுக்க, அதாவது கன்னியாகுமரி டு காஷ்மீர், இந்த மோடி வேவ், இந்த சஃப்ரான் வேவ் இப்படி எப்படி பாக்குறாரு?
சார், இப்ப நியூஸ் எயிட்டினுடைய இது பார்த்தேங்க. இப்ப கேரளால ரெண்டு போட்டிருக்காங்க சார்.
எஸ்,
கேரளால ரெண்டு, Tamilnadu ல அஞ்சு. Tamilnadu ல இதுவரையிலும் BJP க்கு எல்லாரும் பெரிய மனசு போட்டு ஒன் ஆர் டூ, ஒன்றிலிருந்து ரெண்டு அப்படின்னு போட்டாங்க. சில பேர் ரொம்ப பெரிய மனசு பண்ணி ரெண்டுன்னே தைரியமா கொடுத்தாங்க. அங்க வந்து ரெண்டு கொடுத்துட்டாங்க கேரளால. அதனால இந்தியா முழுவதும் மூடு ஒன்றாக இருக்கிறது. உள்ளே நுழைய முடியாது என்கின்ற அந்த சிவப்பு கோட்டைக்குள்ளார காவி கலந்து விட்டது என்பது இப்ப தெரியுது. அதனால நேஷன்ஸ் மூட் is same. சில இடங்களில் சில ஏற்ற ஏற்றங்கள் இருக்கலாம், சில இடங்களில் இறக்கம் இருக்கலாம். மொத்தத்துல ஆவரேஜ் ஒன்றாக இருக்கிறது. அதனால நானூறை நோக்கிய பயணம் நடக்கும்.
நடந்தே தீரும், நடக்க போகிறது.
ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுகிறது பெண்களின் ஆதரவு சார். அதை வந்து நம்ம எல்லாருமே பேசியானோம். நம்ம உமன் உமன் டேட்டா பார்த்தாலே வந்து எப்பவுமே BJP க்கு ஒரு ஒன்றரை படி ரெண்டு படி மேல இருக்கு. நீங்க எந்த எந்த கருத்து கணிப்பு எடுத்து பார்த்தாலும், சாணக்கியா எடுத்து பார்த்தாலும் சரி, உள்ள நம்ம டேட்டால டைப் பண்ணி, ஏன்னா நான் ரெண்டு மூணு கருத்து கணிப்பு டேட்டாவை நான் உள்ள போய் பார்த்தேன், நான் எதுன்னு சொல்ல விரும்பல. பட் பார்க்கும்போது இந்த பெண்களின் ஆதரவு மோடி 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 அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துறாரு குடும்பத்தை? ஏன்னா அவர் பெண்களின் ஆதரவு வருது அப்படின்றது அந்த குடும்பத்தோட ஆதரவா அது அர்த்தம் எல்லாருமே சொல்லுவாங்க. இது எப்படி சாத்தியமானதுன்னு நினைக்கிறீங்க
டிசம்பர் மூணாம் தேதி சத்தீஸ்கர் எலெக்ஷன். அப்ப இருக்கிற கருத்து கணிப்புல என்னுடைய பார்வைக்கு நாலேஜுக்கு ஏற்பட்டு யாருமே BJP நாற்பதுக்கு மேல போடல. காங்கிரஸ் தான் நாற்பத்தி எட்டு டு ஐம்பத்தி ரெண்டுன்னு போட்டாங்க. நானும் நம்ம ஜேவிசி அவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தணும். அதுல ஒரே ஒரு செஃபாலஜி குரூப் BJP வெல்லும் என்று சொன்னது நாங்க தான். நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வந்தது ஐம்பத்தி நாலு. ஏன்னா அப்ப ஐம்பத்தி ஆறு சதவீதம் பெண்களுடைய ஆதரவு. அதுக்கு ஏன் காரணம்னு பாத்தீங்கன்னா, பிரதமருடைய நலத்திட்டங்கள் மிக மிக அளவில், அதாவது it penetrated into women's area and women folk. அவர்கள் மத்தியில் அது மிகப்பெரிய அளவில் ஊடுருவி அவர்களுக்கு பெரும் பலனையும் பயனையும் தந்திருக்கிறது. அதனால பெண்களுடைய ஆதரவு பெருகி இருக்கிறது. இத்தனை லட்சாதிபதிகளை உருவாக்குவோம்னு சொல்லி மோடி சொன்னாரு. இத்தனை கோடீஸ்வரர்களை உருவாக்குவோம்னு மறுபடியும் சொல்லியிருக்காரு பெண்கள்ல. அதனால அது நடக்கும். அது வெறும வாய் வார்த்தை இல்லை. பலன் பெற்றவர்கள் உணர்கிறார்கள். பலன் பெற்றவர்களை பார்த்த பக்கத்து வீட்டுக்காரர்கள் ஆசைப்படுகிறார்கள். பலன் பெற்றவர்களை பார்த்த மற்றவர்கள் பாஜக மீது நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். இதனாலே அந்த பர்சன்டேஜ் கூடுது. இது செயல்பாட்டு ரீதியாக வந்த உயர்வு. அதனால எந்த பிரச்சாரமும் இதை தடுத்து நிறுத்த முடியாது.
சார்? இந்த நிகழ்ச்சியோட கடைசி கேள்வி, தமிழகத்தில் மோடி பிளஸ் அண்ணாமலை இந்த காம்போ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
இரட்டை இன்ஜின் அரசு அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க மத்தியிலையும் மாநிலத்திலையும் சொல்லி நாங்களே வந்து நிறைய இடங்கள்ல பிரச்சாரம் பண்ணோம். Tamilnadu டை பொறுத்த மட்டும் மத்தியில் பாஜக மாநிலத்தில் பாஜக என்ற இரட்டை இன்ஜினை விட மத்தியில் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய அத்தனை மாநிலங்களையும் மிக வலுவாக இழுத்து சொல்லுகின்ற ஒரு நானோ இன்ஜின். நானோ இன்ஜின் நான் மீன் பண்ணுவது புதுமைகளை தருகின்ற இன்ஜின், விஞ்ஞானத்தினுடைய மிகப்பெரிய வளர்ச்சியின் வெளிப்பாடு இன்ஜின்.
அந்த இன்ஜின் இந்தியா முழுவதும் செய்கின்ற அதே அளவுக்கு புதிதாக அதை விட அதிகமான டெக்னாலஜியில தயாரிக்கப்பட்ட அண்ணாமலை இன்ஜின். அறுபத்தி ஏழு ஆண்டு கால திராவிட மாயையால் துருபிடித்து போன தமிழகத்தை அப்படியே தட்டி தட்டி பளபளப்பாக்கி மெருகேற்றி மிக வேகமாக ஓட வைக்கும் ஒரு ரேஸ் குதிரையை போல ஐந்தே ஆண்டுகளில் உருவாக்குகின்ற வல்லமை பெற்ற திறமையான ஒரு இளைஞன். அந்த இளைஞன் அண்ணாமலை என்கின்ற இளைஞன் கையிலே Tamilnadu கிடைத்தால் மோடி என்கின்ற அந்த அந்த அனுபவமிக்க சாணக்கியன், சந்திரகுப்தன் இரண்டும் சேர்ந்த ஒரு மனிதன். சாணக்கியனும் சத்ரபதி சிவாஜியும் சேர்ந்த ஒரு மனிதன். அவர் கையில வீரபாண்டிய கட்டபொம்மனும் சுப்பிரமணிய பாரதியும் சேர்ந்த ஒரு கலவையாக நம்முடைய அண்ணாமலை இருப்பார். அப்ப என்ன மாதிரி ஒரு Tamilnadu வளரும், என்ன மாதிரி இந்தியா போகும் என்பதை கற்பனை செய்து பார்க்கிறேன். அது என்னுடைய காலகட்டத்திற்குள்ளே நடக்கும். அதனால இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். அண்ணாமலையும் அண்ணாமலையின் அண்ணனும் சேர்ந்து தமிழகத்தை மிக உயர்வான ஒரு நிலைமைக்கு கொண்டு வருவார்கள்.
சார், நீண்ட நேரம், அதுவும் இன்ஃபேக்ட் நம்ம ராத்திரி பத்து மணிக்கு இந்த கருத்து கணிப்பு ரிலீஸ் ஆன உடனே பேசுறோம். I'm extremely sorry. எப்பவுமே உங்களை ராத்திரி பத்து மணிக்கு தான் டிஸ்டர்ப் பண்றேன், அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பட் மீண்டும் உங்கள் கருத்தை ரொம்ப போல்டாக, இன்ஃபேக்ட் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுன்னா மே ரெண்டாம் தேதி வந்து அந்த சைட்ல வந்து நிறைய லீடர்ஸ் வந்து கூட்டணிக்கு ட்ரை பண்ணிட்டு போது அந்த ஸ்டேஜ்ல வந்து you said கூட்டணி இல்லை அப்படின்றத உடைச்சிங்க. அந்த அந்த இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அது என்ன என்னுடைய மேடை, அது நான் பெருமையா சொல்லிக்கலாம். அது ஏன் மேடையில நடந்ததுன்றது என்னுடைய பெருமை. அது உங்கள் கருத்துக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much.
நன்றி. நேரம் காலம் எல்லாம் வந்து எங்களை மாதிரி சமூக பணியாளர்களுக்கு தடையாக இருக்காது. ஆனால் என்னை விட மறுபடியும் நான் இன்னும் உங்களை தான் பாராட்டணும். இந்த நேரத்திலையும் இந்த சிந்தனையோடு என்னை அணுகி என்ன செய்ய வைக்கணும், வேலை செய்ய வைக்கணும்னு தூண்டி விட்ட உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், ஆசிகள். மேன்மேலும் வளர்ந்து ஒரு உலக புகழ் பெற்ற ஜேர்னலிஸ்டாக வளர வாழ்த்துக்கள்.
Thank you sir.